வணக்கம் நண்பர்களே, பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான MATHS ANSWER KEY பார்த்துட்ருக்கோம். அதில் நூற்றி பதினோராவது கேள்வி பாருங்கள். Find the L C M of two x square minus five x minus three comma four x square minus thirty six இப்படின்னு ஒரு ரெண்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதில் மெத்தடாக போடணும் அப்படின்னா இதை குவாட்ரடிக் ஈக்குவேஷனை ஃபேக்டரைஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். இதை A square minus B square அந்த ஃபார்முலா படி எக்ஸ்பேண்ட் பண்ணணும். நான் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஷார்ட்கட் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அப்படி இருக்கட்டும். இந்த four x square minus thirty சிக்ஸ்ன்றதுலேருந்து ஃபோரை வெளியே எடுத்துடலாம். வெளில எடுத்துட்டோம்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபோரை வெளியே எடுத்துட்டோம்னா nine four sir thirty six. அதே மாதிரி இது ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன், இதுலேருந்து எதுவும் வெளியே எடுக்க முடியாது. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா எல்சிஎம் மீ போமா இல்லையா? மீ போமாவில் ஏதாவது ஒரு டேர்மில் ஒரு நம்பர் வருதுன்னா கூட அந்த நம்பர் ஆன்சர்லேயும் வரும். இப்போ இங்கே வெளியில் வருதுன்னா, இப்போ இங்கே ஃபோர்ன்ற நம்பர் வெளியில் வருது, அப்போ ஆன்சர்லேயும் கண்டிப்பாக என்ன வரணும் அப்படின்னா ஃபோர் அப்படிங்கிற நம்பர் வரணும். ஆனால் ஆன்சர் ஏவில் பாருங்கள், ஃபோர் வெளியில் வரல, அப்போ ஆப்ஷன் ஏ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பாருங்கள், டிலையும் ஃபோர்ன்ற நம்பர் வெளில வரல. ஸோ ஏவும் வராது, டியும் ஆன்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ மீதி இருக்கக்கூடியது பியும் சியும் தான். நம்ம ஃபோரை வெளில எடுத்துட்டோம்னா balance x square minus nine இருந்துச்சு இல்லையா? ஸோ இந்த ஃபோர் ஏவ்லேயும் இல்லை டிலையும் இல்லைன்றதால அந்த ரெண்டும் ஆன்சராக வராது. பிலையும் சிலையும் தான் ஃபோருங்கிற நம்பர் வெளில இருக்குது. சரி, ஓகே. இது ரெண்டுத்தில் எது ஆன்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த மூணு டேர்ம் ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது பாருங்கள். Four two x plus one, four two x plus one into x plus த்ரீன்ற term ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கிற டேர்ம் எது அப்படின்னா எக்ஸ் மைனஸ் த்ரீ. ஸோ இந்த எக்ஸ் மைனஸ் த்ரீங்கிறது ஆன்சரில் வருமா வராதான்னு தெரிஞ்சிச்சுன்னா ஆன்சரில் வரும்னா இது ஆன்சராக இருக்கும், வராதுன்னா பி ஆன்சராக இருக்கும் இல்லையா? வருமா வராதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா எக்ஸ் மைனஸ் த்ரீயை கொண்டு வந்து இங்கே நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே ஒரு கொஷனில் சொல்லியிருப்போம் பாருங்கள், எக்ஸ் மைனஸ் த்ரீனா x x equal to plus three, ஏன்னா மைனஸ் த்ரீ அங்கே போயிடுச்சுன்னா அப்போ த்ரீயை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணுவோம். ஜீரோன்னு வந்துச்சுன்னா ஆன்சர் வரும், இல்லைனா வராது. ஸோ த்ரீயை கொண்டு வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். X square three square nine, nine minus nine zero. அப்போ ஆன்சர் ஜீரோ வருது பாருங்கள். ஸோ ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னா சியாக இருக்கும். நம்ம புரிஞ்சிக்க முடியுதுங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஒரு நபரின் வருமானம் இருபது சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பிறகு இருபது சதவீதம் குறைக்கப்பட்டால் ஏற்படும் மாற்றம். அதாவது ஒரே அளவுக்கு அதிகரிக்கப்பட்டு ஒரே அளவுக்கு குறைக்கப்பட்டதுன்னா கண்டிப்பாக என்னவாகும் ஆன்சர் அப்படின்னா குறையும்னு தான் வரும். இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஷார்ட்கட்மா. ஒரே அளவுக்கு அதிகரித்து ஒரே அளவுக்கு குறையுதுன்னா முதல்ல இருபது சதவீதம் அதிகரிக்கிறாங்க, அடுத்தது இருபது சதவீதம் டிக்ரீஸ் பண்ணுறாங்க, குறைக்கிறாங்க. ஒரே அளவுக்கு அதிகரித்து ஒரே அளவுக்கு குறையுதுன்னா ஆன்சர் கண்டிப்பாக என்னன்னு தான் வரும் அப்படின்னா குறைகிறது அப்படின்னு தான் வரும். அப்போது ஏ வராது, பி வராது. கரெக்டாக பார்த்த உடனே சொல்லிடலாம். ஸோ ஏன்னா ஆன்சர் குறைகிறது தான் வரப்போகுது. மீதி ரெண்டு ஆன்சரும் குறைகிறதுன்னு இருக்குது. அதில் எதுவும் சூஸ் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், இருபது சதவீதம்னு இருக்குது. கரெக்டாக என்ன சதவீதம் சொல்கிறாங்களோ அதை ஸ்கொயர் பண்ணி ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், இருபதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இரண்டு நாலு நானூறு பை நூறு, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஆன்சர் ஃபோர். அப்போது நாலு சதவீதம் குறைகிறது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர். புரியுதா? இந்த அதிகரிக்கிறதுன்ற ஆன்சர் வராதுன்னு பார்த்த உடனே சொல்லிடலாம். எப்போது ஒரே பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகணும், அதே அளவுக்கான பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகணும். அப்போனா ஆன்சர் குறைகிறதுன்னு மட்டும்தான் வருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது நூற்றி பதிமூணு, Eight four six seven A five என்ற எண்ணில் ஏயின் எம் மதிப்பிற்கு பதினொன்றால் மிகச் சரியாக வகுபடும்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இங்கே நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா பதினோராம் வாய்ப்பாடுக்கான ரூல் தெரியணும். பதினோராம் வாய்ப்பாடுக்கான ரூல் என்னென்னா, இப்போ eight four six seven A ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒன் எயிட் ஒரு நம்பரை ஆட் பண்ணுங்கள். எட்டாயிரம் பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஒரு ஏன்ற டேர்ம் இருக்குது. கரெக்டாக? அடுத்தது மீதி இருக்கிற ஒன் எயிட் ஒரு நம்பர் நாலு ஏழாம் பதினொன்று, பதினொன்று அஞ்சும் பதினாறு. இப்படி ஒன் எயிட் ஒரு நம்பர்லாம் ஆட் பண்ணி மைனஸ் பண்ணால் ஒன்று ஆன்சர் ஜீரோ வரணும், இல்லைனா பதினொன்று வரணும். இங்கே நியரஸ்ட்டாக இருக்கிறதால ஜீரோ தான் வரும். அப்போது ஏ ஆன்சர் மைனஸ் பண்ணும்போது ஜீரோ வரணும். அப்போ இங்கே பதினாறு இருக்குது, மேலேயும் பதினாறு இருந்தால் தான் பதினாறில் பதினாறு போயிடுச்சுன்னா ஜீரோன்னு வரும். அப்போ மேலே பதினாறு வரணும்னா ஏவுக்கு பதில் என்ன போடலாம்? ரெண்டு. வெரி குட், கரெக்டாக. பதினாலு ரெண்டையும் ஆட் பண்ணால் பதினாறுன்னு வரும். பதினாறில் பதினாறு போயிடுச்சுன்னா ஜீரோன்னு வரும். ஸோ ஏவோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னா ரெண்டு. ஓகேவா? நூற்றி பதினாலாவது கேள்வி பாருங்கம்மா. மோனிஷிடம் பதினோரு சென்டிமீட்டர், பன்னிரெண்டு சென்டிமீட்டர், இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள பதிமூன்று சதுர வடிவ காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டென்த்து புக்கில் வரக்கூடிய ஒரு மாடல் சம். அதாவது சதுர வடிவம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சதுரத்துக்கான ஸ்கொயருக்கான சதுரத்துடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர் இல்லையா? அப்போ இந்த ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். அதாவது பதினொன்று ஸ்கொயர் ப்ளஸ் பன்னெண்டு ஸ்கொயர் இப்படின்னு சொல்லிட்டு எது வரைக்கும் செய்யணும் அப்படின்னா இருபத்தி மூணு ஸ்கொயர் வரைக்கும் செய்யணும். ரெண்டு விதங்களில் செய்யலாம். ஒன்று, உங்களுக்கு பதினொன்று ஸ்கொயர்லேருந்து இருபத்தி மூணு ஸ்கொயர் வரைக்கும் வேல்யூ தெரிஞ்சதுன்னா மொத்தத்தையும் லைனாக எழுதி ஆட் பண்ணலாம். அது ஒரு மெத்தட். ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும் அப்படின்னா டென்த்தில் நமக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா n into n plus one into two n plus one by six இப்படிங்கிறது ஃபார்முலா. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணியும் பண்ணலாம். ஃபார்முலாவில் கொண்டு போயிட்டு டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபத்தி மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக? இதில் கடைசி நம்பர் என்ன இருக்குது? இருபத்தி மூணு. முதல்ல அந்த நம்பரை எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி மூணு இன்ட்டு அதுக்கு அடுத்த நம்பர் இருபத்தி நாலு இன்ட்டு இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா வரக்கூடியது நாற்பத்தி ஏழு பை ஆறு. ஏன்னா ஃபார்முலாவில் வரக்கூடிய ஆறு. இப்போ இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு ஆறு ஆறு, நாலு ஆறு இருபத்தி நாலு, மீதி இருபத்தி மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு நாற்பத்தி ஏழு. இது மூணுத்தையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. இது அவங்க கடைசியாக சொல்லியிருக்கிற நம்பர். இப்போது முதல்ல எந்த நம்பர் ஆரம்பிச்சிருக்காங்க? பதினொன்று. பதினொன்றுக்கு முன்னாடி வரக்கூடிய நம்பர் பத்து. அந்த பத்தை எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி இதில் அப்ளை பண்ணுறோம். இந்த ஃபார்முலாவில் பண்ணோன்னா பத்து இன்ட்டு பத்துக்கு அடுத்த நம்பர் பதினொன்று இன்ட்டு பத்தையும் பதினொன்றையும் கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்று பை ஆறு. இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா ஐ ரெண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இது மூணுத்தையும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்குது அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஏற்கனவே நம்ம என்ன நம்பர் வச்சுருந்தோம்? நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. இதுலேருந்து இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சு மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. மைனஸ் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். அப்போ அதுதான் நம்மளோட ஆன்சர். ஸோ ரெண்டு விதத்தில் போடலாம். ஒன்று, நீங்கள் டைரெக்டாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்கொயர் வேல்யூ எழுதி அதில் அப்ளை பண்ணுறது. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபார்முலா ஃபார்முலா அப்ளை பண்ணியும் செய்யலாம். சரிங்களா? அடுத்து நூற்றி பதினஞ்சு. ஒரு திட்ட நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதன் உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம். இப்போ இதில் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன லாஜிக் சொல்கிறேன் பாருங்கள். இதை தெரிஞ்சுட்டா நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணாமே ஆன்சர் சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு, அதாவது ஒரு முழு நம்பராக தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக? உயரம் இருபத்தி நாலு, உயரம் கொடுத்தது வந்து ஏழாம் வாய்ப்பாட்டில் வரல. அப்போது அதோட ஆரம் கண்டிப்பாக என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஏழுடைய மடங்கு, அதாவது ஏழாம் வாய்ப்பாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது புரியுதா பாருங்கள். கன அளவு முழு முழு நம்பராக கொடுத்துருக்காங்க. அதோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வாய்ப்பாட்டில் வரல, அதனால் அதனுடைய ஆரம் ஏழாம் வாய்ப்பாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போனா இங்கே பாருங்கள், பன்னெண்டு ஏழாம் வாய்ப்பாட்டில் வராது, இருபது வராது, பதினெட்டு வராது. அப்போ நீங்கள் ஈஸியாக எதை சூஸ் பண்ணிடலாம், இருபத்தோரு சென்டிமீட்டரை சூஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இது ஒரு ஷார்ட்கட் ஐடியா இந்த கொஷினுக்கு. இது இல்லாமல் நீங்கள் மெத்தடாக போடணும் அப்படின்னா கூம்பினுடைய கன அளவுக்கு formula one by three pi r square h. இதைத்தான் அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பை த்ரீ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் தெரியாது, அதுதான் ஆர் ஸ்கொயர்னு வச்சுருக்கோம், இன்ட்டு ஹெச் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஈக்குவல் டு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. நீங்கள் இதில் இந்த ஆர் ஸ்கொயரை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி மொத்தத்தையும் அந்த பக்கம் கொண்டு வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா கடைசியாக உங்களுக்கு என்னென்னு நிற்கும் அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு நிற்கும். ஏன்னா இங்கே ஆர் ஸ்கொயர் நானூற்றி நாற்பத்தொன்னுங்கிறது எதனுடைய ஸ்கொயர்னா இருபத்தி ஒன்றோட ஸ்கொயர். அப்போ ஆன்சர் இருபத்தி ஒன்றுன்னு வரும். இது ஒரு மெத்தட். இது ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுறது. முதல்ல சொன்னது ஒரு ஐடியா. இந்த ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா இந்த கொஷினுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபார்முலா கஷ்டப்படாமே ஆன்சர் போட்டு முடிச்சிடலாம் பாருங்கள். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், நூற்றி பதினாறு. இதில் நாலு லைன் கொடுத்துட்டாங்க. X plus y equal to four, x minus y equal to four, minus x plus y equal to four, minus x minus y equal to four. இதனாலலாம் அடைபடக்கூடிய உருவத்தின் பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த நாலு லைனை இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட் என்னங்கிறத பார்க்கணும். அந்த நாலு பாயிண்ட்டை வச்சு நாம் இது என்ன வடிவமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வடிவத்தினுடைய பரப்பளவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் பாருங்கள், இவங்க நான் கொடுத்த பாயிண்ட் இவங்க கொடுத்த பாயிண்டெல்லாம் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், முதல் நாலு பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா? நான் ஒவ்வொன்றுத்துலையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ் ஒய்க்கு பதில் ஜீரோன்னு அப்ளை பண்ணுறேன். எக்ஸுக்கு பதில் ஜீரோன்னு அப்ளை பண்ணி ஒய்க்கு என்ன வேல்யூ வருதுன்னு பார்க்குறேன். அதே மாதிரி ஒய்க்கு பதில் ஜீரோன்னு அப்ளை பண்ணி எக்ஸுக்கு என்ன வேல்யூ வருதுன்னு பார்க்குறேன். இப்போ first equation x plus y equal to four. எக்ஸுக்கு ஜீரோன்னு போட்டேன் அப்படின்னா ஒய்க்கு என்ன கிடைக்கும்? ஃபோர். அப்போ ஜீரோ கமா ஃபோர். ஒய்க்கு ஜீரோன்னு போட்டேன்னா எக்ஸுக்கு என்ன கிடைக்கும்? ஃபோர். அப்போ ஃபோர் கம்மா ஜீரோ. இது புள்ளிகளை எழுதுகிற முறை. ரெண்டாவது equation x minus y equal to நாலு. ஒய்க்கு ஜீரோன்னு போட்டோன்னா எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. ஒய் எப்போ ஒய்க்கு ஜீரோன்னு போடுறோன்னா எக்ஸுக்கு நாலு இதோ இருக்குது. எக்ஸுக்கு ஜீரோன்னு போடுறோன்னா zero minus y, minus y equal to நாலு. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் நாலுன்னு வந்துடும். புரியுதா பாருங்கள். எக்ஸுக்கும் ஒய்க்கும் ஜீரோன்ட்டு. இங்கே எக்ஸுக்கு ஜீரோன்னு போட்டிங்கன்னா ஒய்க்கு நாலு, ஜீரோ கம்மா நாலு. ஒய்க்கு ஜீரோன்னு போட்டிங்கன்னா மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நாலு. சரியா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒய்க்கு எக்ஸுக்கு ஜீரோ போட்டோன்னா ஒய்க்கு மைனஸ் நாலு, ஒய்க்கு ஜீரோ போட்டோன்னா எக்ஸுக்கு மைனஸ் நாலு. எதுக்காக இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது ஒரு மெத்தட். இன்னொன்று நம்ம ஒவ்வொன்றையும் சால்வ் பண்ணுறது. இங்கே நான் வெறும் ஜீரோ கமா ஜீரோன்னு அப்ளை பண்ணி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் அது எங்கே இன்டர்செக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே ஒரு நாலு பாயிண்ட் தான் கிடச்சிருக்கும் பாருங்கள். ஜீரோ கமா நாலு, நாலு comma zero, zero comma minus நாலு, நாலு கமா ஜீரோ ஏற்கனவே எழுதிட்டோம், ஜீரோ கமா நாலு ஏற்கனவே எழுதிட்டோம், மைனஸ் நாலு comma zero, zero comma minus நாலு ஏற்கனவே எழுதிட்டோம், மைனஸ் நாலு கமா ஜீரோ எழுதிட்டோம். ஸோ மொத்தமாக இந்த எட்டு பாயிண்ட்லேருந்து காமனான பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை தான் இருக்குது? நாலு. இது கீழே எழுதியிருக்கோம் பாருங்கள். இந்த நாலு பாயிண்ட் தான் இருக்குது. அப்போ இந்த நாலு லைனும் ரெண்டு ரெண்டாக இன்டர்செக்ட் ஆகக்கூடிய பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த நாலு பாயிண்ட்டில் தான் இன்டர்செக்ட் ஆகுது. நாலு கமா ஜீரோ, மைனஸ் நாலு கமா ஜீரோ, ஜீரோ கமா நாலு, ஜீரோ கமா மைனஸ் நாலு அப்படின்ட்டு இந்த நாலு பாயிண்டில். அப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோன்னா நமக்கு என்ன ஷேப் கிடைக்குது அப்படின்னா ஒரு ரோம்பஸ், சாய் சதுர வடிவம் கிடைக்குது. சாய் சதுரத்துடைய பரப்பளவுக்கு formula half into D one into D two. D ஒன்னுங்கிறது இதோ இந்த ஒரு இது ஒரு டயகனல், இது ஒரு டயகனல். அந்த ரெண்டு டயகனலோட லென்த்து தான் டி ஒன் டி டூ. அப்போது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது ஜீரோலேருந்து நாலு யூனிட், இந்த பக்கம் ஜீரோலேருந்து நாலு யூனிட். அப்போ நாலு நாலு எட்டு யூனிட். அதே தான் இங்கேயும், இங்கே ஒரு நாலு யூனிட், இங்கே ஒரு நாலு யூனிட். அப்போ ஆஃப் இன்ட்டு ரெண்டு டயகனலுக்கும் லென்த்து எட்டு இன்ட்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ நாலு எட்டையும் பெருக்கினேன்னா எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இது கொஞ்சம் பெரிய கொஷின் தான். ஆனால் அவங்க TRB யை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான கேள்விகள் கேட்குறதுக்கு தான் நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரியான கொஷின்ஸையும் பார்த்து வைக்க வேண்டியது அவசியமாகுது. கட்டாயம் இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரியா? அடுத்து கொஷின் நம்பர் நூற்றி பதினேழு பாருங்கம்மா.
இரண்டு வட்டங்களின் ஒரே அளவு கொண்ட வில்லின் நீளங்கள் நாற்பது டிகிரி மற்றும் அறுபது டிகிரியை மைய கோணங்களாக தாங்கும் போது அவ்விரு வட்டங்களுக்கான ஆரங்களின் விகிதம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்படி ரெண்டு வட்டக்கோண பகுதியினுடைய டிகிரியை கொடுத்துட்டு ஆரங்களுடைய விகிதம் கேட்குறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் சொல்கிறேன் பாருங்கள். அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பது டிகிரி கமா அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே ஆரங்களுடைய விகிதம் கேட்கும்போது என்ன பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இது ரெண்டுத்தையும் இடம் மாற்றி எழுதிக்கோங்க. அறுபது டிகிரி ஈஸ்ட்டு நாற்பது டிகிரி எழுதிக்கிட்டு கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு பாருங்கள். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். மூ ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. So answer three is to two. தோ ஆப்ஷன் சி தான் இதுக்குண்டான சரியான விடை. புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு வட்டக்கோண பகுதியினுடைய டிகிரியுடைய விகிதம் கொடுத்துட்டு அதனுடைய ரேடியஸுடைய ரேஷியோ கேட்டாங்கன்னா, ரேஷியோ ஆஃப் the ரேடியை கேட்குறாங்கன்னா அவங்க கொடுத்த ரெண்டு வேலையும் இடம் மாற்றி எழுதிக்கணும். ஏன்னா நமக்கு ஃபார்முலாவாக எழுதும்போது ஒன்று ஒன்று டிவைடில் வரும். அந்த லாஜிக் படி இதை எடுத்து இடம் மாற்றி எழுதிட்டு கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஓகேவா? So answer option C three is to two. நூற்றி பதினெட்டு பாருங்கள். முப்பது அட்டைகளின் மொத்த எடை நூறு கிராம் எனில் அதே அளவுள்ள ஐந்து கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், முப்பது அட்டையோடைய எடை நூறு கிராம். இப்போ நம்ம இப்படி மாற்றி எடுத்துக்கலாமான்னு யோசிச்சு பாருங்களேன். நூறு கிராம் எடை, நூறு கிராமில் மொத்தம் எத்தனை அட்டை இருக்குன்னா முப்பது அட்டை இருக்குது. அப்போ ஆயிரம் கிராமில் எவ்வளோ இருக்கும்? அதாவது ஒரு பத்தால் மல்டிப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். பத்தால் மல்டிப்ளை பண்ணேன்னா நூறு ஆயிரம் ஆகிடும். முப்பது என்னவாயிடும்னா முந்நூறு ஆகிடும். ஏன் பத்தால் மல்டிப்ளை பண்ணி ஆயிரம் ஆக்குறேன்னா, ஆயிரம் கிராம்ன்றது நம்ம என்னவா எழுதலாம்னா ஒரு கிலோகிராம்னு எழுதலாம். அப்போ ஒரு கிலோகிராமுக்கு முந்நூறு அட்டைன்னா அவங்க எத்தனை கிலோகிராமுக்கு கேட்டிருக்காங்க? அஞ்சு கிலோகிராமுக்கு. அப்போ அஞ்சால் மல்டிப்ளை பண்ணோன்னா ஐ மூணு பதினஞ்சு. ஸோ அஞ்சு கிலோகிராமில் எத்தனை அட்டை இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு அட்டைகள் இருக்கும். ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் பாருங்கள். சரியா? அடுத்ததாக கொஷின் நம்பர் நூற்றி பத்தொன்பது பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லானது எம்முக்கு இணையெனில் படத்தில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ டிரான்ஸ்வர்சல் ஆக்சஸ் இப்படி ரெண்டு கோடுகள் இணையாக இருக்குது. இதனுடைய குறுக்கு வெட்டு இதுவாக இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆங்கிளும் இங்கே இருக்கக்கூடிய ஆங்கிளையும் ஆட் பண்ணால் ஒன் எயிட்டி வரும். இன் அதர் வேர்ட்ஸ், இந்த ஒத்த கோணங்கள் இங்கே மேலே இருக்கிற ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு எங்கே பாருங்கள். இங்கே என்ன இருக்குன்னா டூ எக்ஸ், அதுக்கு நேரில் இந்த பக்கம் என்ன இருக்குன்னா இங்கே இருக்கு இல்லையா, இதுவும் என்னவாக தான் இருக்கும்னா டூ எக்ஸாக தான் இருக்கும். அப்போ அப்படின்னா இது ஃபோர் எக்ஸ், இது என்னவாக இருக்கும் அப்படின்னா டூ எக்ஸாக இருக்கும். அப்போது இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். இதில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணோன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன் எயிட்டி கிடைக்கும். பாருங்கள், இது ஃபோர் எக்ஸ், இது ஒரு டூ எக்ஸ், ஆட் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் எக்ஸ். அப்போ சிக்ஸ் எக்ஸ் அப்படிங்கிறது ஒன் எயிட்டி. ஸோ எக்ஸுங்கிறது ஓர் ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா முப்பது டிகிரின்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது டிகிரி ஆச்சா. அடுத்தது ஒய் கேட்டிருக்காங்க.
இன்னொரு விஷயம் பாருங்கள், இதில் இப்படி இருக்குது. இது டிரான்ஸ்வர்சல் ஆக்சிஸ்னால் இதுவும் இதுவும் ஒத்த எதிர்கோணங்கள், இது ரெண்டும் சமமாக இருக்கும். சரிங்களா? குத்து எதிர்கோணங்கள்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஈக்குவலாக இருக்கும். அப்போ இங்கே என்ன இருக்கோ அதுவும் இதுவும் ஈக்குவல். இங்கே என்ன இருக்குது? Two X. எக்ஸுக்கு முப்பது டிகிரினா டூ எக்ஸுக்கு என்ன கிடைக்கும்? அறுபது. இந்த two x equal to y. அப்போது ஒய்யுடைய வேல்யூ அறுபது டிகிரி. ஸோ ஆன்சர் முப்பது டிகிரி கமா அறுபது டிகிரி. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம ஒன்று கண்டுபிடிச்சோட ஆன்சர் சொல்லிடலாம். நான் உங்களுக்கு தேவைன்றதால ரெண்டுத்தையும் சொன்னேன். ஆனால் நம்ம எக்ஸுக்கு முப்பது டிகிரின்னு கண்டுபிடிச்சாலே இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாதுன்ற முடிவுக்கு வந்துடலாம் பாருங்கள். ஒன்று. இன்னொரு முடிவுக்கு என்ன வரலாம் அப்படின்னா, நம்ம உங்களுக்கு லாஜிக் தெரியணுன்றதுக்காக இவ்வளோ தூரம் சொன்னேன். இப்போ இதில் ஒரே ஒரு லாஜிக் தெரிஞ்சாலே இந்த ஆன்சரை முடிச்சிடலாம். எப்படி அப்படின்னா, இந்த ஆங்கிள் டூ எக்ஸு, இந்த ஆங்கிள் ஒய், கரெக்டாக? இந்த குத்தெதிர் கோணங்கள் ரெண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஈக்குவலாக இருக்கும். அதாவது ஒய்யுடைய வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா டூ எக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும், எக்ஸோட டபுள் மடங்குக்கு. இந்த ஆன்சர்லேருந்து அப்படியே யோசிங்களேன். எக்ஸ் முப்பது, எக்ஸோட டபுள் மடங்கு அறுபது, ஒய் இங்கே கரெக்டாக இருக்குது. எக்ஸ் இருபது, எக்ஸோட டபுள் மடங்கு, அப்போ இருபதோட டபுள் மடங்கு நாற்பதுன்னு வரணும், இது கிடையாது. எக்ஸ் நாற்பதுன்னா ஒய் எண்பது வரணும், இது கிடையாது. எக்ஸ் நாற்பத்தஞ்சுனா ஒய் தொண்ணூறு வரணும், இதுவும் கிடையாது. அப்போ இந்த ஒரு ஐடியா தெரிஞ்சாலே நம்ம ஆன்சரை முடிவு பண்ணலாம். இருந்தாலும் கொஷினில் அவங்க வேறு ஏதாவது மாற்றி கேட்குறாங்கன்னா தெரியணுன்றதுக்காக நான் உங்களுக்கு எப்படி மெத்தடாக போடுறது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். சரியா? அடுத்தது பாருங்கள், இங்கேயும் அப்படி தான் ரெண்டு முக்கோணம் ஷேப்பில் கொடுத்துட்டு ஏபியும் சிடியும் இணையாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட் இது மூணுத்துக்கும் என்ன ஆன்சர் என்ன வேல்யூன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். இந்த ஏபியும் இந்த சிடியும் பேரலல்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே சொன்ன மாதிரியே தான் இப்படி ஒரு லைன் இருக்குது, ரெண்டு லைன் பேரலாக இருக்குது, இதுக்கு நடுவில் ஒரு கோடு இது போகுது பாருங்கள். இப்படி ஒரு கோடு போகுதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த எதிர்கோணங்கள் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். இந்த எக்ஸும் இந்த நாற்பத்தெட்டும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ எக்ஸுடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஃபார்ட்டி எயிட். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த ஒய்யும் இந்த அறுபதும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ ஒய்யுடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அறுபது. இசட்டுக்கு போகாமலே நம்ம ஆன்சரை முடிச்சிட முடியும் பாருங்கள். எக்ஸுக்கு நாற்பத்தெட்டு, ஒய்க்கு அறுபது. கீழே ஆப்ஷனில் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். எக்ஸுக்கு நாற்பத்தி எட்டு, இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, முடிஞ்சிச்சு. எக்ஸை மட்டும் கண்டுபிடிச்சாலே ஆன்சரை சொல்லிடலாம் பாருங்கள். எக்ஸுக்கு நாற்பத்தெட்டு, ஒய்க்கு அறுபது. சரி, இன்கேஸ் அவங்க இசட்டை மட்டும் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கொஷினில் மூணுத்தையும் கேட்டாங்க, நம்ம வச்சு சொல்லிட்டோம். இசட்டை கேட்டிருந்தா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இந்த வெளிக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வெளியில் இருக்கிற இசட் வந்து எதிரில் இருக்கிற இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் வர்றதுக்கு ஈக்குவலாக இருக்கும். மேலே நாற்பத்தி எட்டு இருக்குது, கீழே ஒய் இருக்குது. ஒய்க்கு இதை நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அறுபதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்தோன்னா என்ன கிடைக்குது அப்படின்னா நூற்றி எட்டு டிகிரின்றது தான் இதுக்கான ஆன்சர். அதுவுமே இருக்குது பாருங்கள். சரிங்களா? ஸோ அதை கேட்டாலும் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். ஸோ இதுதான் இந்த பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபோர் நூனில் கேட்ட டெட்டு கொஷினுக்கான ஃபுல் ஆன்சருக்கு. இந்த மாதிரி மீதி இருக்கிற கொஷின் பேப்பருக்கும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். Thank you.